அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். கிரெடிட் கார்டு கட்டணத்தை முழுமையாக ரத்து செய்வது எப்படி? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெவ்வேறு கிரெடிட் கார்டுகளிலும் வருடாந்திர கட்டணம் மாறுபடும். இருப்பினும் நீங்கள் ஆண்டுதோறும் ஒரு குறிப்பிட்ட தொகையை செலவழித்தால் பெரும்பாலான வங்கிகள் வருடாந்திர கட்டணத்தை தள்ளுபடி செய்கின்றன. கிரெடிட் கார்டு கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தும் பல பயனர்கள் அதன் கட்டணத்தில் கவனம் செலுத்துவதில்லை. பெரும்பாலான கிரெடிட் கார்டுகளில் சேரும் கட்டணமும் வருடாந்திர கட்டணமும் செலுத்த வேண்டும். சில கிரெடிட் கார்டுகளில் வருடாந்திர கட்டணம் மிக அதிகமாக இருந்தால் அதை தள்ளுபடி செய்ய ஒரு வழி உள்ளது. சில சந்தர்ப்பங்களில் வங்கிகள் இந்த சலுகையை வழங்கி வருகின்றன. குறிப்பிட்ட வரம்புக்கு மேல் செலவு செய்தால் வருடாந்திர கட்டணம் தள்ளுபடி செய்யப்படுகிறது. கிரெடிட் கார்டு ஃபீஸ். உங்களிடம் உள்ள கிரெடிட் கார்டின் வருடாந்திர கட்டணம் ரூபாய் ஆயிரம் என்றால் இரண்டாவது ஆண்டில் கட்டணத்தை தள்ளுபடி செய்ய முதல் ஆண்டில் கிரெடிட் கார்டை பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட தொகையை, உதாரணமாக ரூபாய் மூன்று லட்சம் செலவிட வேண்டும் என்ற ஆஃபர் வழங்கப்படலாம். நீங்கள் மூன்று லட்சம் செலவு செய்திருந்தால் அடுத்த ஆண்டு ஆண்டு கட்டணமாக ரூபாய் ஆயிரம் செலுத்த வேண்டியதில்லை. வருடாந்திர கட்டணம் செலுத்துவதை தவிர்க்க விரும்பினால் ஆண்டு கட்டணம் இல்லாத கிரெடிட் கார்டை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். Credit card annual fees. Axis வங்கியின் சில கிரெடிட் கார்டுகள் ஆண்டு கட்டணத்தை ரத்து செய்யும் சலுகையுடன் வருகின்றன. அவற்றில் ஒரு வருடத்தில் குறிப்பிட்ட தொகை செலவழித்தால் வருடாந்திர கட்டணம் தள்ளுபடி செய்யப்படும். ஆக்சிஸ் எஸ் கிரெடிட் கார்டு. இந்த கார்டின் ஆண்டு கட்டணமும் ரூபாய் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இருப்பினும் ஒரு வருடத்தில் ரூபாய் ரெண்டு லட்சம் செலவழித்தால் வருடாந்திர கட்டணம் தள்ளுபடி செய்து தரப்படும். Axis Bank rewards credit card. இதன் ஆண்டு கட்டணம் ரூபாய் ஒரு லட்சம். ஆனால் நீங்கள் ஆண்டுக்கு ரூபாய் ரெண்டு லட்சத்துக்கு மேல் செலவு செய்தால் இந்த கட்டணம் தள்ளுபடி செய்யப்படுகிறது. ஏர்டெல் ஆக்சிஸ் வங்கி கிரெடிட் கார்டு. இந்த கார்டின் ஆண்டு கட்டணம் ரூபாய் ஐநூறு. இருப்பினும் ஒரு வருடத்தில் ரூபாய் ரெண்டு லட்சம் செலவழித்தால் வருடாந்திர கட்டணம் தள்ளுபடி செய்யப்படுகிறது. Credit card offer. Axis Bank Freecharge Plus credit card. ஒரு ஆண்டில் ரூபாய் ஐம்பதாயிரம் செலவழித்தால் வருடாந்திர கட்டணத்தை தள்ளுபடி செய்யப்படும் ஆஃபரை வழங்குகிறது. ஃப்ளிப்கார்ட் ஆக்சிஸ் வங்கி சூப்பர் எலைட் கிரெடிட் கார்டு. இந்த கார்டின் ஆண்டு கட்டணம் ரூபாய் ஐநூறு. இருப்பினும் ஒரு வருடத்தில் ரூபாய் ரெண்டு லட்சம் செலவழித்தால் ஆண்டு கட்டணம் மாற்றப்படும். இன்றுடன் இந்த தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.